ஹாய், இன்னைக்கு நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா நிஜமாவே சொல்றேங்க, லா ஆஃப் அட்ராக்ஷன் நீங்க ஃபாலோ பண்ணாலும் சரி, இல்லை ரேண்டமா இந்த வீடியோ பார்த்தீங்கனாலும் சரி, உங்களோட லைஃப்ல நீங்க ஃபோக்கஸ்டா கான்சென்ட்ரேட் பண்ணி என்ன தேவையோ அதை மட்டும் நான் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், இல்லை நான் வந்து ரொம்ப டிஸ்டர்பிங்கா இருக்கேன், நான் ரொம்ப ஃபோக்கஸ்டா இருக்கணும் சாதாரணமா இருக்கவங்க நினைச்சீங்கனாலும் சரி, உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப உண்மையா நீங்க என்ன பண்ணுனா உங்க லைஃப் சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோல சொல்றேன். வீடியோ ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க. இப்ப வீடியோக்குள்ள போலாம். ஆரம்ப காலத்துல எல்லாம் நியூஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ஒரு எக்ஸ்க்ளூசிவா இருக்கும். உண்மையா என்ன நடந்ததோ அதை பத்தி மட்டும் தான் சொல்லுவாங்க. ஸோ வந்துட்டு ரொம்ப எல்லாருக்குமே புரியும், எல்லாருமே கேட்கிற நியூஸ் ஒரு ஒன்னே தான் இருக்கும். அந்த திரிச்சு திரிச்சு சொல்றதெல்லாம் இருக்காது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டிவியில ஒரு நியூஸ் வருதுன்னா அதே தான் எல்லா நியூஸ் சேனல்லையும் வரும். சம்மந்தமே இல்லாம ரேண்டமா ரெண்டு பேர் பேசுனாங்கன்னா கூட உண்மையை மட்டும் தான் பேசுவாங்க. ஏன்னா அவங்க அதை தான் கேட்டிருப்பாங்க. ஸோ அதை தான் பேசிக்குவாங்க. ஆனா இன்னைக்கு இருக்க நியூஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு எவ்வளவு பெரிய நாட்டு நடப்பு, உலக அரசியல் விஷயங்களை எல்லாமே விட்டுட்டு இன்னைக்கு ப்ரெசன்ட்ல என்ன கன்றாவியெல்லாம் போயிட்டு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நிஜமாவே உங்க மனசாட்சியத்தோட சொல்லுங்க, இங்க நம்ம நியூஸ்ல ஃபாலோ பண்ற இந்த ஆக்டர்ஸ், ஹீரோ ஹீரோயின்ஸ், இல்ல அவங்களுடைய பிரச்சனைகள், இது எல்லாமே நமக்கு எந்த விதத்துல யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கறத நீங்க பாருங்க. தலை தலையா அடிச்சுக்கிறாங்க கமெண்ட்ல வந்து, யாரு அந்த ரெண்டு பேர் இருக்காங்கன்னா அது ஈவன் விஜய்ல இருந்து அஜித்னு ஏதாவது பிரச்சனை வந்தாலும் சரி, இல்ல ஏதாவது ஒரு படம் ரிலீஸ் ஆனாலும் சரி, அப்புறம் சூப்பர் ஸ்டார் கமலஹாசன், இப்படி ரெண்டு ரெண்டா வச்சுக்கிட்டு இவங்க தான் பெரிய ஆள் அவங்க தான் பெரிய ஆள் நடிச்சுக்கிறது. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டா தனுஷ் நயன்தாரா அவங்க பிரச்சனை, இது எல்லாத்தையுமே எனக்கு என்ன உண்மையிலேயே இப்ப ஏன் இந்த வீடியோனா, எங்களுக்கெல்லாம் 1000 வேலை இருக்கு, நீங்க என்னடா லூசுத்தனமா இதையெல்லாம் போட்டு எங்களோட டைமை நீங்க வேஸ்ட் பண்ணிருக்கீங்க. நம்ம டைரக்டா போய் அவனுங்கள்ட்ட சொல்லவும் முடியாது, அவங்களுக்கு சொன்னாலும் கேட்காது. ஸோ பாக்குறவங்களுக்கு சொல்லலாம் இல்லையா? அதனாலதான் நான் இன்னைக்கு இந்த வீடியோலயே வந்து முழுசா மேக் பண்றேன். நான் இந்த கடந்த ஒரு 1 வீக்ல இது வரைக்கும் நான் யூடியூப் அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு லைஃப்ல 2015ஓ 16லயோ தெரிய வந்ததுங்க. அப்பதான் எனக்கு யூடியூப்பை வந்து நான் யூஸ் 2017 ரைட், 2017ல எனக்கு யூடியூபுங்கிற விஷயத்துக்குள்ள போனதுல இருந்து இந்த ஒரு 1 வீக்கா நான் பண்ண விஷயத்துல என்னைக்குமே பண்ணது கிடையாது. என்னன்னா எல்லா சேனல்லையுமே don't recommend channel, அப்புறம் வந்து not interested அப்படிங்கிறத நான் நிறைய கொடுக்குறேன். ஏன்னா என்னோட சப்ஸ்கிரிப்ஷன், நான் சில சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கேன். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேக்சிமம் ஒரு 8 to 9 10 ரவுண்டா வச்சுக்கலாம். ஏதாவது கொஞ்சம் என்டர்டைனிங்காக ஒரு சேனல் இருக்கும். மற்றபடி பாத்தீங்கன்னா இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன், ஸ்பிரிச்சுவாலிட்டி, அப்புறம் நமக்கு ஏதாவது பாசிட்டிவான விஷயங்கள் தேவைப்படுது அப்படின்னா இந்த மாதிரி ரொம்ப சில குரூப்ஸை மட்டும்தான் நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கேன். ஆனா விஷயங்கள் ட்ரெண்டாக ட்ரெண்டாக ரெக்கமெண்டேஷன்லன்னு சொல்லிட்டு நிறைய வருது பாத்தீங்களா. எல்லாமே எனக்கு வந்து இந்த அமரன் படம், அப்புறம் வந்து இந்த கஸ்தூரி அவங்க இப்போ ஜெயிலுக்கு போயிருக்கிறது, இந்த நயன்தாரா இஷ்யூ, தனுஷோடது அப்படின்ட்டு எல்லாமே எனக்கு பாக்குற இடம்லாம் ஏன்டா இவங்க எனக்கு வராங்க, இவங்கள நான் எந்த வகையிலுமே அட்ராக்ட் பண்ணலையேன்னா, நம்ம அட்ராக்ட் பண்றதை தாண்டி ஏஐன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? ஸோ அது எல்லாமே நம்மளோட டைமை வந்து கில் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால ரொம்ப கான்சியஸா இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் சொல்ல வரேன். நானே பல வீடியோஸ்ல சொல்லியிருக்கேன், வாழ்க்கைய முழுசா வாழ்றதுக்கு நமக்கு தேவையான விஷயங்கள் கிராட்டிடியூடு ஃபர்ஸ்ட், அதை தாண்டி அவேர்னஸ், கான்சியஸ்னஸ், இதெல்லாம் இருந்தா மட்டும்தான் உங்களோட லைஃபை நீங்க ஜெயிக்க முடியும் நானே சொல்லியிருக்கேன். ஆனா இப்ப சொல்றேன், இதை வச்சுக்கிட்டு மட்டும் நம்ம வாழ்க்கையில உருப்படவே முடியாது, சரிங்களா? அந்த கான்சியஸ்னஸ், அவேர்னஸ் எல்லாத்தையுமே ஒரே சுத்தி வச்சு அடிக்கிற இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஃபோன் தான். நீங்க என்னைக்காவது இனிமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம லைஃப்ல கான்சியஸா இருங்க, அவேர்னஸோட இருங்க நான் சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறம் நான் என்ன சொல்றேன், உங்களோட போன்ல நீங்க கான்சியஸா இருங்க, போன்ல அவேர்னஸா இருங்க. இந்த போன் இருக்கு பாருங்க, நம்மளை வந்து குழி தோண்டி முழுசா மூடி நம்மளை மண்ணை போட்டு மூடுற அளவுக்கு இது வந்து நம்மளை கொண்டு போய் விட்டுரும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு 80% நெகட்டிவான விஷயங்கள் வந்து கண்டிப்பா இருக்கு. அதை வந்து நான் ஒத்துக்கிட்டே ஆவேன். இதை பாராட்டுறதுக்கு ஒரு 20% இருந்தாலும் பாராட்டுறவங்க பாராட்டிக்கலாம். ஆனா இன்னைக்கு நம்மளோட பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா நமக்கே ஏகப்பட்டது இருக்கு. நம்மளோட டெய்லி லைஃப்ல இருந்து மீண்டு வெளில வர்றதுக்கு ஏதாவது என்டர்டைன்மெண்ட்டுக்காக ஏதாவது யூடியூப் எடுத்து பார்க்கலாம், இல்ல டிவியை போடலாம்னா அங்க வந்து ஒரு இது பழமொழி சொல்லுவாங்களே, என்னது பிரச்சனை பிரச்சனைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு பிரச்சனை ஏதோ தலைவிரிச்சு போட்டு ஆடுச்சுங்கிற மாதிரி நம்ம டெய்லி லைஃப்ல இருக்கிற கமிட்மெண்ட்ஸை வந்து மாத்துறதுக்கு நம்ம என்டர்டைன்மெண்ட் ஜோன் போனா அங்க அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையவே என்டர்டைன்மெண்ட்டா நமக்கு காமிச்சு நம்மளை இன்னுமே அன்கான்சியஸா நெகட்டிவா தள்ளிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்மளை உருப்படவே விடாதுங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. இப்ப ஃபோன் அவேர்னஸ் அப்படிங்கிறது என்னன்னா, இன்னையில இருந்து ஒரு ஹேபிட்டை நீங்க எடுத்துக்கிட்டா மட்டும்தான். இது ஏன் நான் எல்லாத்துலயுமே லா ஆஃப் அட்ராக்ஷனை ஏன் இன்க்ளூட் பண்றேன்னா, அன்கான்சியஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு மாபெரும் கடல் அளவு நமக்கு இருக்கு. ஸோ நமக்கு தெரியாம ஒன்னொன்னையும் பண்றோம். ஒரு ஒரு முறையும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இந்த படிக்கும் பொழுதோ, சின்ன வயசுல கடைக்கு போகும்பொழுது ஒரு அந்த ஏதாவது வாங்க போறோம்னா அதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறது, இம்போசிஷன் கொடுக்கறது, திரும்ப திரும்ப எழுதுறது எல்லாமே எதுக்குன்னா நம்ம அதை மறந்துடக்கூடாது அப்படிங்கறக்காக இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், லா ஆஃப் அட்ராக்ஷன்ல இருக்கீங்கன்னா இப்படி இருங்க, ஈர்ப்பு விதியை ஃபாலோ பண்றீங்கன்னா இந்த மாதிரி இருங்க அப்படின்ட்டு நான் ரொம்ப இன்சிஸ்ட் பண்ற ரீசன் அதுதான். இப்ப ஃபோன் அவேர்னஸ் அப்படிங்கிறது என்னன்னா, நீங்க மொபைல் எடுக்கிறீங்கன்னா எதுக்காக எடுக்கிறீங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஒரு விஷயத்த பாக்குறதுக்கு தான் எடுத்திருக்கேன் அப்படின்னா அதை மட்டும் பார்த்துட்டு வச்சிருங்க. நாம பல நேரத்துல என்ன பண்ணிடுவோம், போனை எடுப்போம், டைம் பார்ப்போம், ஒரு 9 மணி இருக்கும், எதுக்கோ ஆரம்பிச்சிருப்போம் போனை, அது பாட்டுக்கு போகும், அன்கான்சியஸ். இதுதான் வந்து நீங்க வந்து இந்த புக்குல எல்லாம் கொடுப்பாங்கல்ல எக்ஸாம்பிள் சம், அதை வச்சுட்டு எக்ஸசைஸ் சம்ஸ் 20 போடணும்ட்டு. நீங்க போன்ல நீங்க எப்படி இருக்கிறீங்களோ அப்படிதான் நீங்க ரியாலிட்டியில இருக்கிறீங்க. போன்ல உங்களுக்கு அவேர்னஸ் இல்லையா, லைஃப் ரியாலிட்டியில அவேர்னஸ் இருக்காது. போன்ல கான்சியஸா இருக்கீங்களா, லைஃப்ல கான்சியஸா இருப்பீங்க. அது எப்படி நீங்க பாத்துக்கிறதுனா, போனை எடுக்கிறீங்கன்னா இப்ப ஏதாவது கூகுள் பண்ணாதான் போன் எடுக்கிறீங்க, மத்தபடி போன்ல எந்த வேலையுமே இல்லைன்னா தயவு செஞ்சு அந்த வேலையை மட்டும் வச்சுட்டு போனை வச்சுட்டு வேற எதுலயாவது உங்களை ஆக்கியபைடா வச்சுக்கோங்க. இப்ப மொபைல்ல தான் எனக்கு வேலையே, எடிட்டிங் இருக்கு, இல்ல நான் ஏதாவது ஒரு வீடியோஸ் போடுறேன், இல்ல வேற ஏதாவது பண்றீங்கன்னா உங்க ஒர்க் சம்பந்தமா நீங்க மொபைலோ லேப்டாப்போ எதை வேணா யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதுல முழுக்க நம்மளோட வேலைகளை பாக்குறோம். அதை தாண்டி ஷார்ட்ஸ் ரொம்ப நேரம் பாக்குறது, இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் பல நேரம் பாக்குறது, அதுக்கப்புறமா இது எல்லாமே என்னன்னா அடிக்ஷன்ங்கிறத தாண்டி அன்கான்சியஸ்னஸ். அடிக்ஷனுக்கு கூட அதுல இருந்து வெளியில வர்றதுக்குன்னு அது வெளியே வராங்களோ இல்லையோ, ஆனா வந்துட்டு ஒரு ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்லாம் இருக்கு. ஆனா இந்த அன்கான்சியஸ்னஸ் அவேர்னஸுக்கெல்லாம் வந்து இங்க வந்து அப்படியெல்லாம் எந்த சென்டரும் இல்லை. அப்படி ஸ்பிரிச்சுவாலிட்டி பேஸ்டா இருந்து மக்களுக்கு நல்லது சொன்னாலும் இந்த நாட்டுல எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கிறதும் நமக்கும் தெரியும். சோ நம்மளாவே திருடனா பார்த்து திருந்திக்கணும், இல்லைன்னா திருட்டை ஒழிக்கவே முடியாது இல்லையா? போனை எடுத்தேன் நான் வந்து யூடியூப் வீடியோவே நீங்க பாக்கறதுக்கு எடுங்க, ஒரு படமே பாக்கறதுக்கு எடுங்க, அந்த படம் முடிஞ்சோன்னு போனை வச்சிருங்க. அந்த ஒரு டிசிப்ளினடு லைஃப் ஸ்டைலுக்குள்ள நீங்க வந்தா மட்டும்தான் அது அப்படியே உங்களோட டெய்லி ரியாலிட்டி லைஃப்ல வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க. ஸோ இப்போ நான் நிறைய சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். அன்சப்ஸ்கிரைப் மீன்ஸ் அந்த don't recommend channel கொடுத்துருக்கேன். அப்புறம் நிறைய இதெல்லாம் ஏன் நான் பண்ணிக்கிட்டேன்னா, ஃபோனை எடுத்தாவே நான் என்ன பார்க்கணும்னு விரும்புறேனோ அதுதான் அந்த ஃபோன் ஹோம் பேஜ்லயே வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் பண்ணியிருக்கேன். நீங்களும் தயவு செஞ்சு அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. கண்டதை உங்களோட ஃபோன்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. நிறைய சேனலை ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. அன்வான்டா சொல்றேன். உங்களுக்கு தேவை இருக்கும் பட்சத்துல ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை தாண்டி சும்மா என்டர்டைனிங்காக நிறைய பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா என்ன ஆகும்னா, நம்மளை வந்து என்டர்டைன்மெண்ட் ஜோன்லயே வச்சிருப்பாங்க. நம்ம இங்க லைஃப்ல உருப்பட முடியாது. ஸோ இதுதான் இந்த ஃபோன் கான்சியஸ், ஃபோன் அவேர்னஸ்ங்கிறது. ஞாபகம் வச்சுக்கணும், எதுக்கு நம்ம ஃபோன் எடுத்திருக்கோம், இந்த வேலையை முடிச்சோன்னு வச்சிடணும் அப்படின்னுட்டு. இப்போ அடுத்தது நிறைய பார்த்தீங்கன்னா இப்போ பப்ளிசிட்டி, இப்போ அந்த நயன்தாரா இஷ்யூ, தனுஷ் அவங்க வந்து கேஸ் போடுறது, இது எல்லாமே நம்ம ரொம்ப சீரியஸா உட்காந்து நைட்ல இந்த புதிய தலைமுறை, தந்தி சேனல், சன் நியூஸ் இப்படின்னு எந்தெந்த சேனலை நம்ம எப்படி எப்படியெல்லாம் சின்ன வயசுல பார்த்தோமோ அது எல்லாத்தையும் தூக்கி தொப்பு தொப்புன்னு கீழே போட்டு ஒரு ஒரு கண்ணாடி பொம்மையை தூக்கி போட்டு உடைக்கிற மாதிரி, ஏன்டா இதெல்லாம் ஒரு நியூஸ்னா நீங்க போட்டுட்டு இருக்கிறீங்கிற அளவுக்கு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்துல காசு, வியூஸ், சப்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறது சன் நியூஸா இருந்தாலும் தேவைப்படுது. ஒரு கடைக்கோடி நார்மல் சேட்டலைட் வச்சுட்டு லோக்கல் சேனல்ல வச்சிருக்காங்களே அவங்களுக்கா இருந்தாலும் தேவைப்படுது. இதுல நமக்கு என்ன தேவை என்ன தேவையில்லைங்கிறத நம்ம தான் தெரிஞ்சுக்கணுமே தவிர நம்ம அவங்கள்ட்ட போய் நீங்க இதெல்லாம் காட்டாதீங்க அதெல்லாம் காட்டாதீங்கன்னு சொல்ல முடியாது. நமக்கு முதல் அறிவு இருக்கணும். இப்ப நான் லா ஆஃப் அட்ராக்ஷனை ப்ராக்டிஸ் பண்றேன், என் ஆசை இது, நான் உட்காந்து ஏன் இவங்களை பார்த்துட்டு இருக்கணும்? இப்ப நீங்க ஒரு வீடியோவோ இல்ல எதையோ ஒண்ணு பாக்குறீங்கன்னா அதுல இருந்து உங்களுக்கு ஏதாவது கத்துக்கிற மாதிரி இருங்க பாருங்க. ஏதாவது ஒரு விஷயத்துக்கு உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கிற மாதிரி இருக்கா அதை போய் பாருங்க. அதையெல்லாம் விட்டுட்டு இப்போ டெய்லரிங் சொல்லி தராங்க, இல்ல மேக்கப் சொல்லி கொடுக்குறாங்க, நிறைய இந்த மாதிரி லேர்னிங் ஆன்லைன் கிளாஸஸ் இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்களா, நீங்க அதுல போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதுல போய் நீங்க பாருங்க. மத்தபடி தயவு செஞ்சு இந்த சினிமா சம்பந்தமா அப்படிங்கிற ஒரு விஷயம், என்டர்டைன்மெண்ட் சம்பந்தமாங்கிற விஷயம், இந்த கோர்ட்டு கேஸ், அவன் இவனை தூக்கிட்டு ஜெயிலுக்கு போயிட்டான், இவன் அவன் கூட ஓடி போயிட்டான், அப்படி இப்படின்லாம் ரொம்ப ரொம்ப அசிங்கமா ரொம்ப ரொம்ப மட்டமா வருது. அதையெல்லாம் தயவு செஞ்சு பார்க்கவே பார்க்காதீங்க. அப்புறம் வந்து இந்த வீடியோல நான் இந்த போன் அவேர்னஸ்ங்கிறத தாண்டி ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சது என்னன்னா, இப்போ இவங்க அந்த நெப்போலியன் அவர் கல்யாணத்துல இந்த குஷ்பு சுஹாசினி, மீனா இவங்கெல்லாம் வந்துட்டு பழைய நடிகைகள், அதனால அவங்கெல்லாம் வந்து கிழவிகள் அப்படின்னுட்டு இதுங்களுக்கு இது தேவையா, இந்த பொண்ணை மீனா பொண்ணை அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்களா, சுந்தர்சி என்ன குஷ்பு அவங்க ரெண்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்களா அப்படி இப்படின்ட்டு நிறைய பேசுறாங்க. அண்டு அந்த பெண்களை வந்து வா போ கிழவி பாட்டி அப்படின்ட்டு ரொம்ப, ஏன்னா கடைசியில அவங்களுக்கு அந்த பொம்பளைங்களை வந்து எப்படியாவது டேமேஜ் பண்ணணும் அப்படின்னா அவங்களோட ஒரு உருவ கேலி இல்லைன்னா அவங்களோட பர்சனல் லைஃப், இது ரெண்டை எடுத்துக்கிட்டு தான் பண்றாங்க. இது எல்லாமே யார் பண்றாங்கன்னா நீங்க இப்ப யூடியூப்ல உங்களுக்கே தெரியும் யாரெல்லாம் இந்த மாதிரியான வீடியோஸ் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு. எல்லாருமே வயசானவங்க, 40 வயசுக்கு மேல, அவங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியல அப்படிங்கிற ஒரு விரக்தி. இப்ப குஷ்பு அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியுது. ஆனா இப்ப அந்த வீடியோல பேசுறவர் பேரை சொன்னா கூட யாருக்கும் தெரியாது. சோ என்னடா இவ ஒரு பொம்பளையா இருந்துட்டு இவ்வளோ இவ ஃபேமஸா இருக்காளா, மொதல் இவளை நம்ம வந்து தோரணம் கட்டி தொங்க விட்டுறணும், இனி வந்து இவளை வந்து யாருமே நாளைக்கு பெருசா பெரிய ஆக்டர் அப்பெல்லாம் பேசக்கூடாது, இவ எப்படி ஏன் முன்னாடி முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஆணாதிக்கம் அப்படிங்கிறதும் இருக்கு. இதுவுமே நான் போன்ல நிறைய பார்த்துட்டு இது சார்ந்து வந்த எல்லா வீடியோஸையுமே நான் வந்துட்டு டெலீட் பண்ணிட்டேன், சரிங்களா? ஸோ அந்த ஆம்பளைங்க வந்து எப்பவுமே பெண்களை கேலி பண்ணணும் அப்படின்னா அவங்களுடைய நடத்தையை பத்தி மட்டும்தான் பேசுவாங்க. ஏன்னா அதை தவிர அவங்களுக்கெல்லாம் பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. இதுவும் ஒரு அடிஷன் பாயிண்டா சொல்றேன். பெண்கள் நீங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருங்க. ஏன்னா பெண்களுக்கு மட்டும் வயசாகாது, ஆம்பளைங்களுக்கும் வயசாகும். இதுல என்ன இன்னொரு விஷயம்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே நீங்க பார்க்கும்பொழுது பொம்பளைங்கெல்லாம் ஒரு 16 17 அந்த பிஃபோர் அந்த periods, I mean age attend பண்றதுக்கு முன்னாடி வரைக்குமே பார்க்க அழகா இருப்பாங்க. ஆம்பளைங்க பாத்தீங்கன்னா 40 வயசுக்கு அப்புறம் தான் அழகா இருப்பாங்க. இது வந்து இயற்கை. சோ பெண்கள் கிளவி ஆகுறாங்க, வயசாகுறாங்க அப்படின்னா அவங்களோட இயற்கையில படைப்பு அப்படி, அவங்களோட ஸ்கின் டெக்ஸ்சர் அப்படி. இதுல வந்து அவமானப்படுறதுக்கோ இல்ல வந்து இதுல அழுக வர்றதுக்கு இல்ல வந்து டிப்ரெஷன் ஆகுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நீங்க யாருமே இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த பேச்சுக்குண்டான ஒரு கர்மா அப்படிங்கிறதும் உங்களுக்கு தான் வரும், சரிங்களா? ஸோ இப்போ வந்து நான் ஒரு அடிஷனா தான் சொல்லியிருக்கேன். Coming back to the point, மொபைல்ல ஓவர் அவேர்னஸா இருங்க. தேவையில்லாத சேனல்ஸை எல்லாத்தையுமே நீங்க வந்து டெலீட் பண்ணுங்க. உங்களுக்கு லைஃபுக்கு எது உதவுதோ அதை மட்டும் வச்சுக்கோங்க. நீங்க ஒரு விஷயத்த பாக்குறதுனாலயோ கேட்கறதுனாலயோ செய்யறதுனாலயோ உங்க வாழ்க்கையில ஒரு விஷயம் மாறுது அப்படின்னா அதை மட்டும் பண்ணுங்க. இதுதான் மொபைல் அவேர்னஸ். Thank you.